இந்த rahu ketu peyarchi மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் இடத்தில் ராகு, ஆறாம் இடத்தில் கேது. நீண்ட காலத்துக்கு அப்புறம் இந்த மீனராசி என்பது நிம்மதியாக முதல்ல தூங்க போகிறாங்க. மன ரீதியான குழப்பங்கள்லேருந்து விடுதலை அடையக்கூடிய ஒரு காலகட்டம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி அப்படின்னு சொன்னாவே மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசி என்பது. எல்லாருக்கும் உதவி செய்வாங்க, எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம உதவி செய்யக்கூடியவர். அந்த பிரதிபலன் பார்க்காம உதவி செய்யறதுனால என்ன ஆகும்னா, இவங்க எல்லாருமே இவங்களை கிராண்டடாக எடுத்துப்பாங்க. இவர்கிட்ட போனால் எல்லாமே நடந்துரும் அப்படின்னு சாதாரணமாக போயிடும். அதனால என்னன்னா, பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இவருக்கு பண வரவுகள் சரியாக வராது. வேலை பார்க்குற இடத்துல அவருக்கு என்ன பண்ணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிப்பார் அப்படின்ற ஒரு எண்ணங்கள்னால பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ப்ரொமோஷன் வராது, பெரிய லெவலில் பதவிகள் கிடைக்காது. அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி இருப்பாங்க. ஆனால் நேரம் சரியில்லாத போது என்ன ஆகும்னா, நான் மற்றவங்களோட நல்லா ஒர்க் பண்ணுறேன், மற்றவங்களோட நல்லா பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு மட்டும் பணம் வர மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரும்.